தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஆன்மீக சுற்றுலா பயணிகள் பயன்பெறும் வகையில் சென்னை, மதுரை, திருச்சி மற்றும் தஞ்சாவூர் ஆகிய நகரங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில்களை தரிசனம் செய்யும் வகையில் காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை ஒரு நாள் ஆடி அம்மன் தொகுப்பு சுற்றுலா ஜூலை பதினெட்டு முதல் ஆகஸ்ட் பதினைந்து வரை ஒரு மாதம் காலத்துக்கு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்று கிழமைகளில் இயக்கப்படுகிறது. ஆடியம்மன் சுற்றுலா சென்னை ஒன்று, ஒரே நாளில் எட்டு அம்மன் கோயில்கள். சென்னை திருவல்லிகேணி சுற்றுலா வளாகத்திலிருந்து காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் புறப்பட்டு காளிகாம்பாள் கோயில், பாரிமுனை அங்காள பரமேஸ்வரி கோயில், ராயபுரம் வடிவுடையம்மன் கோயில், திருவொற்றியூர் பவானி அம்மன் கோயில், பெரியபாளையம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயில், புட்லூர் திருவுடையம்மன் கோயில், திருமுல்லைவாயில் பச்சையம்மன் கோயில், திருமுல்லைவாயில் பாலியம்மன் கோயில், வில்லிவாக்கம் ஆகிய கோயில்களை கண்டு தரிசனம் செய்து வரும் வகையில் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இச்சுற்றுலாவில் பயணிக்கும் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். இச்சுற்றுலாவுக்கான கட்டணம் ஆயிரம் ரூபாய். ஆடியம்மன் சுற்றுலா சென்னை இரண்டு, ஒரே நாளில் பத்து அம்மன் கோயில்கள். சென்னை திருவல்லிகேணி சுற்றுலா வளாகத்திலிருந்து காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் புறப்பட்டு கற்பகாம்பாள் கோயில், மயிலாப்பூர் முண்டகண்ணி அம்மன் கோயில், மயிலாப்பூர் கோலவிழியம்மன் கோயில், மயிலாப்பூர் ஆலயம்மன் கோயில், தேனாம்பேட்டை முப்பாத்தம்மன் கோயில், தி நகர் பிடாரி இளங்காளி அம்மன் கோயில், சைதாப்பேட்டை அஷ்டலட்சுமி கோயில், பெசன்ட் நகர் காமாட்சி அம்மன் கோயில், மாங்காடு தேவி கருமாரியம்மன் கோயில், திருவேற்காடு பாதாள பொன்னியம்மன் கோயில், கீழ்ப்பாக்கம் ஆகிய கோயில்களைக் கண்டு தரிசனம் செய்து வரும் வகையில் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இச்சுற்றுலாவில் பயணிக்கும் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். இச்சுற்றுலாவுக்கான கட்டணம் எண்ணூறு ரூபாய். ஆடியம்மன் சுற்றுலா மதுரை மதுரை ஓட்டல் தமிழ்நாடு அழகர் கோயில் சாலையிலிருந்து மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மாரியம்மன் கோயில், வண்டியூர் காளியம்மன் கோயில், மடப்புரம் வெட்டுடையார் காளியம்மன் கோயில், விட்டநேரி முத்துமாரியம்மன் கோயில், தாயமங்கலம் ராக்காயி அம்மன் கோயில், அழகர் கோயில் ஆகிய கோயில்களைக் கண்டு தரிசனம் செய்து வரும் வகையில் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இச்சுற்றுலாவில் பயணிக்கும் அனைவருக்கும் மதிய உணவு, அனைத்து கோயில்களிலும் பிரசாதம் மற்றும் சிறப்பு விரைவு தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இச்சுற்றுலாவுக்கான கட்டணம் ஆயிரத்து நானூறு ரூபாய். ஆடியம்மன் சுற்றுலா திருச்சி திருச்சியில் வெக்காளியம்மன் கோயில், உறையூர் கமலவல்லி நாச்சியார் கோயில், உறையூர் அகிலாண்டேஸ்வரி கோயில், திருவானைக்காவல் மாரியம்மன் கோயில், சமயபுரம் உஜ்ஜயினி மாகாளி அம்மன் கோயில், சமயபுரம் மதுர காளியம்மன் கோயில், சிறுவாச்சூர் பொன்னேஸ்வரி அம்மன் கோயில், பொன்மலை உக்கிர காளியம்மன் கோயில், திருச்சி ஆகிய கோயில்களை கண்டு தரிசனம் செய்து வரும் வகையில் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இச்சுற்றுலாவில் பயணிக்கும் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். இச்சுற்றுலாவுக்கான கட்டணம் ஆயிரத்து நூறு ரூபாய். ஆடியம்மன் சுற்றுலா தஞ்சாவூர் வராகி அம்மன் பெரிய கோயில் கோயில் தஞ்சாவூர் பங்காரு காமாட்சி அம்மன் கோயில், தஞ்சாவூர் மகாமாரியம்மன் கோயில், புன்னைநல்லூர் கற்பரச்சாம்பிகை கோயில், திருக்கருகாவூர் துர்கை அம்மன் கோயில், பட்டீஸ்வரம் பாடைக்கட்டி மகா மாரியம்மன் கோயில், வலங்கைமான் நாகநாதசுவாமி கிரிகுஜாம்பிகை கோயில், திருநாகேஸ்வரம் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி கோயில், மகாமக குளம் கும்பகோணம் ஐராவதேசுவரர் பெரியநாயகி அம்மன் கோயில், தாராசுரம் ஆகிய கோயில்களை கண்டு தரிசனம் செய்து வரும் வகையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.
மேலும் இச்சுற்றுலாவில் பயணிக்கும் அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்படும். இச்சுற்றுலாவுக்கான கட்டணம் ஆயிரத்து நானூறு ரூபாய். இச்சுற்றுலாக்களில் பயணிக்கும் அனைவருக்கும் மதிய உணவு, அனைத்து கோயில்களின் பிரசாதம் மற்றும் சிறப்பு விரைவு தரிசனம் காண ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகள், ஆன்மீக அன்பர்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் அமைந்துள்ள அம்மன் கோயில்களை ஆன்மீக சுற்றுலா பயணிகள் தரிசிக்கும் பொருட்டு ஐந்து நாட்கள் நூற்று எட்டு அம்மன் கோயில்கள் சுற்றுலாவுக்கும், ஆடி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு மூன்று நாட்கள் ராமேஸ்வரம் ஆடி அமாவாசை சுற்றுலாவுக்கும் முன்பதிவு தொடங்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட இந்த சுற்றுலாக்களுக்கு W W W dot T T D C online dot com என்ற இணையத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து மூன்று ஒன்று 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 ஒன்று, பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று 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 மூன்று, பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து மூன்று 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 நான்கு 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 என்ற தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.